கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இறுமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும்.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்பு வந்து அன்புன்னு சொன்னாலே அதுக்கு பேர் என்னதுதான்? பொறுமை தான். நான் அன்பா இருக்கிறேன், நான் மன்னிக்கிறேன், நான் உங்களை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நாம் அந்த இடத்துல பொறுமையா இல்லை அப்படின்னா இன்னும் தேவ அன்புக்குள்ள என்ன செய்யல, அந்த இடத்துல வரல. ஒரு மொழிபெயர்ப்பு என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அன்பு என்பது பொறுமை, அன்பு என்பது பொறுமையால் அது வகைப்படுத்தப்படுதான். அன்போட டெஃபனிஷனே, விளக்கமே என்னதுதான்? பொறுமை. இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன் இல்லையா? அவர் சாதாரணமாக அந்த வேலையை இறங்கி வந்து அவர் என்ன செய்யலை செய்யலை. ஒரு பெரிய ஒரு விலைக்கிரையம் கொடுத்து தான் அந்த மீட்பை அவர் என்ன செஞ்சிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். சாதாரணமாக ஒரு பதவியில் இருக்கிறவங்களுக்கே அதை விட குறைஞ்ச இடத்துக்கு போச்சோன்னா அவங்களால என்ன செய்ய முடியாது, போக முடியாது. உலகத்தையே படைத்தவர், கர்த்தாதி கர்த்தா, ராஜாதி ராஜா, அடிமையின் கோலம் எடுத்து மனுஷனா இறங்கி என்ன செஞ்சாரா, வந்தாரா. எதற்காக வந்தார் அப்படின்னா, ஒருத்தர் கூட அழிந்து போகாமல் எல்லோரும் மீட்கப்படணும், நித்திய ஜீவனை பெறணும், எல்லாரும் அந்த ரட்சிப்பை என்ன செஞ்சுக்கணும், பெற்றுக்கொள்ளணும். இதுதான் அவருடைய விருப்பம், அவருடைய சித்தம். எல்லாரும் அதை ஏற்றுக்கொண்டாங்களா இல்லையா? இல்லை. ஒரு வசனம் சொல்லுது, ஒருத்தர் கூட அழிஞ்சு போகக்கூடாதுன்னு சொல்லி அவர் நீடிய பொறுமையோடு என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரா, காத்து கொண்டிருக்கிறார். அதுதான் அன்பு, நீடிய பொறுமையோட. இந்த பொறுமையையும் அந்த அன்பு தான் நமக்கு என்ன செய்யும், கொடுக்கும். இந்த அன்பு வேற எங்கேயும் இல்லை, நமக்குள்ளதான் என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஒரு சாட்சி சொல்றேன். ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சகோதரி அவங்க சத்தியத்தை கேள்விப்பட்டிருக்கிறாங்க.
என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்களால பேச முடியலை. அவங்க ரொம்ப அழுறாங்க. என்ன பிரச்சனைனா, கணவனை அவங்க இழந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அவங்க ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க. அந்த பொண்ணை படிக்க வச்சிட்ருக்குறாங்க. அவங்க பொண்ணை அவள் காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது அவளுடைய ஆசிரியருக்கும் அவளுக்கும் ஏதோ தவறாக புரிந்து கொண்டதில் அவளுக்கு அங்கே என்ன வந்துருச்சு அப்படின்னா, மார்க்கை குறைச்சி ஃபெயில் ஆக்கிட்டாங்க அவளை. நல்லா படிக்கிற ஒரு பொண்ணு. அவங்க சொல்ல வந்த விஷயம் இதுதான். ஆனால் அவங்களால அதை சொல்ல என்ன செய்ய முடியலை முடியலை. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு அந்த மகளை என்ன செஞ்சிட்ருக்குறாங்க, படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமே அடுத்த வருஷம் அவ இதை எழுதினாலும் அந்த மார்க்கை அவர் போடுவாரா போட மாட்டாரான்னு எனக்கு தெரியலையே. அவங்க சொல்லி அழுகிறது அதுதான். நான் என் கணவனை இழந்திருக்கிறேன், எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி அழுறாங்க. அப்போ அவங்களுக்கு நான் இந்த சத்தியத்தை சொல்லி கொடுக்குறேன். உங்கள் அழுகையை முதல்ல நிப்பாட்டுங்க, நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லித்தரேன். தேவன் எப்படி செயல்படுவார், இதில் நீங்கள் விடுதலையை எப்படி பார்க்க முடியும், உங்கள் பொண்ணு அந்த இடத்துல பாஸ் பண்ணுறதை நீங்கள் எப்படி பார்க்க முடியும். பாஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, அவள் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து அதில் என்ன செய்வா, பாஸ் பண்ணுவா. அதுக்கு நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது, உங்களுடைய போர் வந்து அந்த ஆசிரியர் கிடையாது. இன்னும் நிறைய பிரச்சனை சொன்னாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே அவங்க மகனோடு பிரச்சனை, எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு அழுதாங்க. உங்களுடைய மகனோ அந்த ஆசிரியரோ உங்களுக்கு போர் கிடையாது. முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு ஒரு ஆயுதம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஆயுதம் தேவ அன்பு. இந்த யுத்தத்தை எப்படி செய்யணும்னு நான் சொல்லித்தரேன். முதல்ல நீங்கள் சத்தியத்தை கேளுங்கன்னு சொல்லி சத்தியங்களை அனுப்பி விட்டேன். இவ்வளோ வருத்தம் அழுக இருக்கும்போது அவங்க உடம்புல என்னது தான் பிரச்சனை தான். முதல்ல அவங்க இந்த சத்தியத்தை கேட்க ஆரம்பிக்கும் போது அந்த ஆசிரியரை, அவங்க மகனை நான் மன்னிக்கிறேன், இந்த யுத்தம் ஏன்குள்ளது இல்லை, இந்த யுத்தம் யாரோடது, கர்த்தருடையது. அவங்க அதை தீர்மானம் எடுத்து அவங்களுக்குள்ள உள்ள அந்த தேவ அன்பை அவங்க வெளிக்கொண்டு வர அவங்க கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள அவங்க சரீரத்துல என்ன செஞ்சுது, சுகத்தை என்ன செஞ்சுட்டாங்க, பார்த்துட்டாங்க. அவங்க சரீரத்துல நிறைய பிரச்சனை இருந்தது, மூச்சு விட முடியாது, மூச்சு விட முடியாம தான் பேசுவாங்க. ஆனா அதை கேட்ட கொஞ்ச நேரத்துல என்ன செஞ்சிரும், உங்களுக்கு சரியாயிரும். அவங்க சரீரத்துல சுகத்தை பார்த்துட்டு அவங்க அந்த சமாதானத்துக்குள்ளேயும் அந்த மன்னிப்புக்குள்ளேயும் வரும்போது என்னாச்சு அப்படின்னு சொன்னா, அடுத்த கவர்மெண்ட் மாறும் பொழுது புது சட்டம் வருது, போன வருஷம் வச்ச எக்ஸாம் செல்லாது, மறுபடி எக்ஸாம் வைக்கணும்னு என்ன செஞ்சுட்டு வந்துட்டு. இதை யாரால கொண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்க? மனுஷன் நினைச்சு இந்த இதை கொண்டு வர முடியுமா? மனுஷன் போய் அதை சரி பண்ணவும் முடியுமா? அந்த மன்னிப்புக்குள்ள போகும் பொழுது அங்க யுத்தம் யாரோடதா மாறுது? தேவனுடையதா மாறுது. அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து பாஸ் பண்ணா. இதெல்லாம் எளிமையா அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சாட்சியா இதை சொல்றேன். அவங்க கடந்து வந்த பாதைகள் பெருசு. அதை மன்னிக்க முடியாம, அந்த அழுகையை நிப்பாட்ட முடியாம, அந்த உணர்வுகள், அந்த உணர்ச்சிகள் அவங்கள மேலோங்கி இருந்தது. ரோமர் அஞ்சு அஞ்சு வாசிக்கலாம்.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் என்ன செய்யப்பட்டிருக்குதா? இனிமேதான் நான் உங்களுக்கு தருவேன்னு சொல்லலை. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பதிமூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாம கிடையாது. அன்பு தன்னை புகழாது, தன்னை முன்னிறுத்தாது, தனக்குரிய உரிமையை தேடாது. அது பிறர் நலன் அது என்ன செய்யும்? தேடும். அது இருமாப்பா இராது, அது வைராக்கியம் கொள்ளாது. அது பிறருக்கு அது சேவை செய்யுமே தவிர தனக்கு சேவை செய்யணும்னு அது என்ன செய்யாது? சொல்லாது. இதுல நிறைய விளக்கங்கள் இருக்கு இந்த வசனங்களுக்கு. இதை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த அன்பு எங்க ஊற்றப்பட்டிருக்குதா? அவரவர் ஆவியில். நீங்க அதை ஜெபிச்சு வாங்கணும்னு கிடையாது. நீங்க எப்போ நீங்க புதிய சிருஷ்டியா மாறுனீங்களோ, எப்ப இயேசு கிறிஸ்துவை இரட்சகரா ஏற்றுக்கொண்டீங்களோ, அதே அன்பு, அதுல கொஞ்சத்தை உங்களுக்கு நான் ஊற்றி இருக்கிறேன்னு அவர் என்ன செய்யல, சொல்லல. அதே அன்பு, அதே அன்பு நமக்குள்ள என்ன செய்யப்பட்டிருக்கு? ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அப்போ அந்த அன்பை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் அதுல நான் வெட்கம் அடைய மாட்டேங்கிற நிச்சயத்தை நீங்க என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அன்பு தெரியல அப்படின்னா நமக்கு அதுல என்ன வந்துடும்? பயம் வந்துடும். ஒரு வசனம் சொல்லுது, பூரண அன்பு பயத்தை என்ன செய்யும்? புறம்பே தள்ளும். ஆபிரகாம் ஆபிரகாம் தான் லோத்தை வளர்க்கிறார். லோத்து வந்து ஆபிரகாமுடைய அண்ணன் பையன், சகோதரனுடைய மகன். தேவன் அவரை தனியா அழைக்கிறார். ஆபிரகாமுக்கு மனசு கேட்கல, அப்பா இல்லாத பிள்ளைன்னு சொல்லி அவர் என்ன செய்கிறார்? கூட்டி கொண்டு வருகிறார். ஆபிரகாம் செய்யறதெல்லாம் என்ன செய்யும்? வாய்க்கும். ஏன்னா அவர் தேவனோட உடன்படிக்கையில் அவருடைய உறவுல என்ன செய்கிறார்? இருக்கிறார். அவருடைய வேலைக்காரர்களுக்கும் இவருடைய வேலைக்காரர்களுக்கும் என்ன வருது? சண்டை வருது. ஆபிரகாம் சொல்றாரு, நீ இந்த பக்கம் போனா நான் என்ன செய்யறேன்? இந்த பக்கம் போறேன். நீ இந்த பக்கம் போனா நான் என்ன செய்யறேன்? எதிர்பக்கம் போறேன். தேர்ந்தெடுக்கிற இடத்தை யாருக்கு கொடுக்கிறார்? லோத்துவுக்கு கொடுக்கிறார். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, ஒரு பகுதி பச்சை பசேல்னு இருக்குது, ஒரு பகுதி எப்படி இருக்குது? வனாந்தரமா இருக்குது, வறட்சியாக இருக்குது. லோத்து நியாயப்படி என்ன செஞ்சிருக்கணும்? ஏன்னா சம்பாதிச்சு கொடுத்தது யாருதான்? ஆபிரகாம் தான். உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிட்டு எனக்கு என்ன வேணுமோ அதை என்ன செய்யுங்க, கொடுங்க. இதுதான் நியாயமானது இல்லையா? அங்க லோத்து எதை தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? பசுமையான பகுதியை தேர்ந்தெடுத்தார். ஆனா நடந்தது அங்க என்ன? வறட்சியான இடத்துக்கு ஆபிரகாம் போறாரு. அந்த வறட்சி எப்படி மாறுது? செழிப்பா மாறுது. ஆபிரகாம் புலம்பல, நான் எடுத்து வளர்த்த பையன் எனக்கு என்ன வேணும்னு கேட்கவே இல்லையே, எனக்கு இப்படி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டானே, எதுவுமே சொல்லல. ஏன்னா ஆபிரகாமோட நம்பிக்கை இடத்து மேல இல்லை, யார் மேல இருந்தது? கர்த்தர் மேல இருந்தது. நாம ஏன் புலம்புறோம் அப்படின்னா நம்ம நம்பிக்கை எங்க இருக்கு?
இடத்து மேலையும் மனுஷங்க மேலையும் பொருள் மேலையும் இருக்கு. யார் மேலே இல்லை? கர்த்தர் மேலே இல்லை. ஆபிரகாம் இடத்துல அன்னைக்கு நம்மலாம் இருந்தோம்னா நைட் என்ன செஞ்சிருக்க மாட்டோம்? தூங்கியிருக்க மாட்டோம். பத்து பேருக்கு ஃபோனை போட்டு புலம்பி இருப்போம். நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், என்னெல்லாம் செஞ்சேன். செய்வோமா இல்லையா? ஆனா ஆபிரகாம் சந்தோஷமா கொடுக்குறாரு. ஏன்னா என்ன செஞ்சாலும் என் கூட யார் இருக்கிறா? கர்த்தர் இருக்கிறார். இந்த நிச்சயம் எப்படி வரும்? அவர் அறிந்து கொள்ற அந்த உறவுல தான் என்ன செய்யும்? வரும். அதுதான் இவ்வளவு நேரம் பார்த்தோம். அவருடைய அன்பை நீங்க புரிஞ்சுக்கிறது, அவருடைய அன்பு எப்படிப்பட்டது, அவர் யார், உங்களை அவர் எப்படி படைச்சிருக்கிறார், இதை நீங்க அறிந்து கொள்ளும் போதுதான் இந்த தேவ அன்பை நான் காண்பிக்கணும், நான் மன்னிக்கணுங்கிற தீர்மானத்தை உங்களால என்ன செய்ய முடியும்? எடுக்க முடியும். ஒரு விதையை பார்க்குறீங்க, அந்த விதைய பார்க்கும்போது அதுக்குள்ள உயிர் இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? என்ன நம்பிக்கையில அதை நீங்க மண்ணுக்குள்ள விதைக்கிறீங்க? அந்த உயிரை உங்க கண்ணால என்ன செய்ய முடியல? பார்க்க முடியல. உங்களுக்கு அது யாரும் கேரண்டியும் தரல. என்ன நம்பிக்கையில அதை விதைக்கிறீங்க? அதுக்குள்ள உயிர் இருக்குங்கிறது நமக்கு என்ன செய்யும்? தெரியும். அது உடனேயும் அந்த உயிரை பார்க்க மாட்டோம். அது மண்ணில் போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்போம். அது முளை வர்றதும் நமக்கு என்ன செய்யாது? தெரியாது. கொஞ்ச நாள் ஆகும். அது என்ன செடிங்கிறத பொறுத்து அது மாசக்கணக்காகவும் என்ன செய்யும்? ஆகும். ஆனாலும் நம்முடைய நம்பிக்கையை அங்கே என்ன செய்ய மாட்டோம்? தளர விட மாட்டோம். அது இத்தனை மாதம் கழிச்சு அது வருங்கிறது நமக்கு என்ன செய்யும்? தெரியும். வெறுமையான நிலத்துல தண்ணி என்ன செஞ்சுக்கிட்டு இருப்போம்? தெளிச்சுக்கிட்டே இருப்போம். முளை என்ன செஞ்சிரும்? வந்துடும். ஒரு சாதாரண அழிஞ்சு போற விதை மேல நமக்கு நம்பிக்கை இருக்குதே, அவருடைய வார்த்தை அழியாத வித்து, மாசு மறுவில்லாத, அதாவது நிச்சயமா அது முளைக்கும் கேரண்டி அவர் கொடுக்கிறார். யார் கொடுக்கிறா கேரண்டி? தேவன் கொடுக்கிறார். உங்க ஆவியில இந்த தெய்வ அன்பு இருக்குது. இந்த வார்த்தைகளை நீங்க அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அந்த அன்பை நீங்க விதைச்சு வெளியில கொண்டு வர்றது தான். அது ஒரு கனியா உங்ககிட்ட உருவாகிறத நீங்க பார்க்க முடியும். ஒரு கனி, ஒரு பழம் பழுக்கிறதுக்கு அந்த பழம் முதல்ல எதுல பழுக்கும் தெரியுமா? ஒரு செடியில பழம் எதுல பழுக்கும்? கிளையில. இந்த கிளையில அது பழம் பழுக்கிறதுக்கு அந்த கிளை என்ன செய்யணும்? மரத்தோட ஒட்டிக்கிட்டு இருந்தா போதும். அது உயிரை செடியில இருந்தோ மண்ணில இருந்தோ கிளை எடுக்க வேண்டாம். நான் எப்படி காயை உருவாக்கணும், எப்படி பூக்கணும், எப்படி நான் பழுக்கணும், அது கவலைப்பட வேண்டாம். இணைஞ்சிருந்தா போதும், அந்த செடியே மண்ணில இருந்து ஆற்றலை கொடுத்து அது பூ பூக்கும், அது காய் காய்க்கும், அது பழுக்க ஆரம்பிக்கும். அது போல நீங்க அவரோட இணைஞ்சிருக்கும் போது, அவருடைய வார்த்தைகளை நீங்க கேட்கும் போது, அவரை நீங்க சிந்தனையில தியானிக்கும் பொழுது, அவருக்கு நன்றி சொல்லும் போது, உங்க சிந்தனையில அவரை தரித்திருக்கும் பொழுது உங்களுக்குள்ள அந்த தேவ அன்புங்கிற பூ பூக்கிறத பார்ப்பீங்க. அது காய்க்கிறதையும் பார்ப்பீங்க, அது கனி கொடுக்கறதையும் பார்ப்பீங்க. இது இயல்பாக வெளிப்படக்கூடிய ஒன்று. இப்படிதான் நீங்க மன்னிப்பை பிறருக்கு என்ன செய்ய முடியும்? கொடுக்க முடியும். உங்க உணர்வுகள் மன்னிப்பை என்ன செய்யாது? கொடுக்காது. எப்படி ஒரு விவசாயத்துல ஒரு செடியை உற்பத்தி பண்றோமோ, இந்த செடியை உற்பத்தி பண்றதற்கு ஒரு தக்காளி, ஒரு தக்காளியில ஒரு விதையை போடுறோம். அந்த ஒரு விதை ஒரு செடியை கொடுக்குது. அந்த செடியில எத்தனை தக்காளி, அந்த தக்காளியில எத்தனை விதைகள்?
அது பெருகுது இல்லையா? அது போல நீங்க ஒரு மன்னிப்புன்னு கொடுக்கும்போது உங்க வாழ்க்கையில அத்தனை மன்னிப்பு அவர் என்ன செய்யறாரு? வெளிப்படுத்துறாரு. ஒரு அன்பை நீங்க காண்பிக்கும் போது அத்தனை விதமான அன்பு. நிறைய சாட்சி சொல்லலாம் தினம் தினம். இதை எல்லாரும் இதுக்கு ஒத்துழைக்கிறாங்களான்னா இல்லை. நிறைய பேர் பிரச்சனைன்னு வரும் பொழுது கணவரோட பிரச்சனைன்னு வருவாங்க. உங்க கணவரை நீங்க மன்னிக்கும் பொழுது இதுல விடுதலையை பார்ப்பீங்க அப்படின்னா, கணவரை மன்னிக்கணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா எனக்கு இந்த சத்தியமே வேண்டாம். அதுல குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அவ்வளோ காயங்களை அவங்க என்ன செஞ்சிருந்திருக்கலாம், பார்த்துருந்துருக்கலாம். அவங்க கிட்ட நான் சொல்றது ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்க கணவரை சேர்த்துக்கிறது சேர்த்துக்காதது அது உங்களோட தீர்மானம். ஆனா உங்களுக்கு சமாதானம் வேணும், உங்க உடம்புல சுகம் வேணும், உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில நல்லது வேணும், படுத்தா உங்களுக்கு தூக்கம் வரணும்னா நீங்க முதல்ல என்ன செய்யணும்? மன்னிச்சாதான் என்ன செய்ய முடியும்? நிம்மதியா படுத்தா என்ன வரும்? தூக்கம் வரும். இந்த அன்பை கொடுக்க கொடுக்க வேற ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். இந்த அன்பை தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க இயல்பாகவே உங்க மன்னிச்சு கணவரோடு சேர்ந்து கொள்ற இடத்துக்கு அவங்க என்ன செஞ்சிடுறாங்க? போயிடுறாங்க. அது கணவனோ மனைவியோ மற்ற உறவுகளோ இந்த தேவ அன்பு அந்த இடத்துக்கு அவங்களை என்ன செஞ்சிருது? கொண்டு போயிருது. இந்த பிரச்சனையில வர்றவங்களுக்கு முதல்ல அவங்க உடம்பு முழுசும் சரீரத்திலையும் நோய் இருக்கும். ஏன்னா அந்த மன்னிக்காததுங்கிறது ஒரு விஷம், ஒரு பாய்சனை நம்ம உள்ள வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி. அந்த உறுப்புகளை அது சரிவர என்ன செய்ய விடாது? இயங்க விடாது. அந்த மன்னிப்புக்குள்ள போகும்போது, அந்த தேவ அன்பை வெளிப்படுத்தும் போது இயல்பாகவே அந்த சரீரத்துல சுகம் என்ன செய்யும்? வெளிப்படும். டேங்க்ல தண்ணி இருக்குது, நல்லியை திறக்கிறோம், நல்லியில தண்ணி வரலைன்னா என்ன அர்த்தம்? இடையில என்ன இருக்கு? அடைப்பு இருக்கு. அந்த அடைப்பை எடுத்துட்டா போதும், நல்லியை திறந்தா என்ன வரும்? தண்ணி வரும். அது போலதான் அந்த தேவ அன்புக்குள்ள போகும்போது உங்க சரீரம் சுகத்தோடு இருக்கிறத பார்க்க முடியும், உங்க சூழ்நிலைகள்ல மாற்றத்தை பார்க்க முடியும். இதை நீங்க போய் சரி செய்ய வேண்டிய தேவை கிடையாது. அதனாலதான் அவர் சொல்றாரு, பிறரிடத்துல தாழ்மையா அந்த மன்னிப்பை கொடுங்க. நீங்க மன்னிப்பை என்ன செஞ்சுக்கோங்க? பெற்றுக்கொள்ளுங்கள். ஒப்புரவாகுங்க. அந்த ஒப்புரவாகுதலை நீங்க என்ன செஞ்சுக்குவீங்க? பெற்றுக்கொள்ளுவீங்க. ஒப்புரவாகுதல்ல நிறைய இருக்குது. நான் போறேன், மன்னிப்பை கொடுக்குறேன், அவங்க அதை பெற்றுக்கொள்ளணுமே, தயாரா இருக்கணுமே. மன்னிக்கிறது தனிப்பட்ட ஒருவருடைய தீர்மானம், தனிப்பட்ட ஒருவருடைய ஒரு விஷயம். ஆனா ஒப்புரவாகணும்னா ரெண்டு பேரோடதும் தேவை. அந்த இன்னொருத்தர் இன்னும் தயாராகலை அப்படின்னா நான் பின்னாடி என்ன செய்ய முடியாது? போக முடியாது. அந்த மன்னிப்பை கொடுத்துட்டு அந்த இடத்துல காத்திருக்கும் போது அந்த இடங்கள் என்ன செய்யும்? சரியாகும். அன்பும் அப்படிதான். நிறைய பேர் இந்த சந்தேகத்தை கேட்பாங்க. வேலை பார்க்குற இடமோ இல்லை ஒரு தொழிலோ இல்லை ஒரு விஷயத்திலேயோ ஒரு துரோகத்தை ஒரு இடத்த நான் சந்திச்சிருக்கிறேன், நான் அவங்கள மன்னிச்சிட்டேன், அவங்கள அன்பு செய்கிறேன், அன்பு செஞ்சு நான் மறுபடியும் அந்த பொறுப்பை கொடுக்கணுமா அப்படின்னா நீங்கள் அன்பு செய்யலாம், நீங்கள் மன்னிக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் அந்த நம்பிக்கையை அவங்க திரும்ப கொடுக்கும் பொழுது தான் அந்த பொறுப்புகளை நீங்கள் என்ன செய்ய முடியும்? கொடுக்க முடியும். அப்படி நம்பிக்கை இல்லாத ஒருத்தங்க கிட்ட அந்த பொறுப்பை தூக்கி என்ன செய்ய முடியாது? கொடுக்க முடியாது. இதுக்கு தேவனுடைய ஞானம் தேவை. எந்த இடத்துல எப்படி நம்ம அவங்கள வச்சுக்கணும் அப்படிங்கிற ஞானம் நமக்கு தேவை.
ஆனால் சிந்தனையில் அவங்கள குறித்த கசப்போ வைராக்கியமோ வெறுப்போ இல்லாமல் அந்த மன்னிப்பையும் சமாதானத்தையும் அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? கொடுக்கணும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.